இந்த உணவு என்பது மனித உணர்வுகளோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன மாதிரியான உணவினை உட்கொள்கிறோமோ அதுதான் நமக்கான உணர்வினை தரும். உப்பை நாம் உணவிலே சேர்த்து கொண்டால்தான் நமக்கு அந்த என்ன சொல்லலாம், நமக்கு வந்து ஒரு ரோஷம் அல்லது ஒரு கௌரவம் என்பது வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விரத நாட்களில் வெங்காயம் பூண்டு போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுவதன் காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது இது ஏன் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கா, அதற்கு முன்னாடி அதாவது இந்த வெங்காயம் பூண்டு மாத்திரமல்ல, வெங்காயம் பூண்டு முருங்கைக்காய் முள்ளங்கி சுரக்காய் போன்ற அனைத்து காய்கறிகளையுமே தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்கா. ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த உணவு என்பது மனித உணர்வுகளோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன மாதிரியான உணவினை உட்கொள்கிறோமோ அதுதான் நமக்கான உணர்வினை தரும். சார் இது என்ன புதுசா நீங்க சொல்றீங்க? புதுசாலாம் சொல்லல, நிறைய கொஸ்டின் கேட்பா தெரியுமா. பொதுவாகவே ஒருத்தனுக்கு ரோஷம் வரலன்னு சொன்னா நீ உப்பு போட்டுதான் சாப்பிட்றியான்னு கேட்பா தெரியுமா. கொஞ்சம் கூட உனக்கு ரோஷமே இல்லையே, அவன் உன்னை இவ்வளவு திட்டு திட்டுறான், நீ என்ன உப்பு போட்டுதான் சாப்பிட்றியா அப்படிங்கிற மாதிரி கேட்பா இல்லையா. ஆக உப்பை நாம் உணவிலே சேர்த்து கொண்டால்தான் நமக்கு அந்த என்ன சொல்லலாம், நமக்கு வந்து ஒரு ரோஷம் அல்லது ஒரு கௌரவம் என்பது வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. அதே மாதிரி ரொம்ப கோபப்படுவா தெரியுமா, அதிகமா கோபப்படுவா, அதிகமா கோபப்பட்டு அப்படியே ஹை பிபி எல்லாம் வரும். அவங்க டாக்டர் என்ன சொல்லுவான்னா, நீங்க காரத்தை சுத்தமாக குறைத்து விட வேண்டும் சொல்லுவா. கார உணவுகளே சாப்பிடக்கூடாது. பொதுவா நம்ம வீட்டிலேயே சொல்லுவா, மிளகா அதிகமா சேர்த்துக்கிறியா, ஏன் இப்படி கோபப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்பா தெரியுமா. ஆக ஆக அந்த கோபம் என்கின்ற குணத்தினை தருவது இந்த மிளகாய் அப்படிங்கிற விஷயம் வர்றது இல்லையா. ஆக அந்த உணவிற்கும், அதாவது நாம் சாப்பிடுகின்ற உணவிற்கும் நம்முடைய உணர்விற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது இருக்கிறது. இது ஒரு கான்செப்ட், இது அப்படியே வச்சுப்போம். அடுத்தது விரத நாள் அப்படின்னு சொல்லிட்டா, மற்ற நாட்கள்ல சாப்பிட்றோம், இந்த வெங்காயம் பூண்டுலாம் நிறைய மருந்து, அதெல்லாம் நம்ம நம்ம உடம்புக்கு நல்லது, அது கொலஸ்ட்ராலை கரைக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கதை சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் ரைட், அது நிஜம்னே வச்சுப்போம். அதெல்லாம் வந்து நம்முடைய உடம்பிற்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதுங்கிற மாதிரியே அதை வச்சுக்கலாம். ஆனால் விரத நாட்கள்னு சொல்லிட்டா இல்லையா, விரத நாட்கள் என்று வரும் பொழுது விரதம்னு சொன்னா என்ன, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்ல. விரதம்னு சொன்னா மன உறுதி, மன கட்டுப்பாடுன்னு சொல்றா. சா பசிக்குதே பசிக்குதேன்னு நினைச்சுண்டு சாப்பிடாம இருக்கிறதுக்கு பேர் விரதம் இல்லை. விரதம்னு சொன்னா அந்த நாளிலே நாம் காலை ஒரு வேளை மட்டும் விரதம் இருந்துட்டு நம்ம மத்தியானம் கூட ஒரு பொழுதுன்னு சொல்லுவா தெரியுமா, மத்தியானம் கூட வயிறு நிறைய சாப்பிட்டுப்பா. அந்த மாதிரி சாப்பிடும் பொழுதுதான் ஒரு வெங்காயம் பூண்டுலாம் சேர்க்கப்படாதுன்னு சொல்றா. ஏன் சொல்றா அப்படின்னு சொன்னா, இது நம்முடைய உணர்வுகளை தூண்டக்கூடியது. எப்பொழுது உணவு என்பது உணர்வு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதோ, இந்த உணவு உணர்வினை தருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஆக இந்த வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய், முள்ளங்கி, சுரக்காய் போன்ற காய்கறிகள் என்ன மாதிரியான உணர்வினை தரும் சொன்னா அது சாத்வீக உணர்வினை தராது, அது தமோ குணத்தினை தரும், அது ரஜோகுணத்தினை தந்துவிடும் சொல்றார். இதனால்தான் விரத நாட்களிலே இவற்றை சாப்பிடக்கூடாது. ஏன் சார் விரதத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விரதம் என்று சொன்னால் மனக்கட்டுப்பாடு, மன உறுதி, ஒருமித்த சிந்தனையோடு நம்முடைய சிந்தனையை சிதற விடாமல் அந்த பஞ்சேந்திரியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்தையும் அடக்கி, அதாவது ஐம்புலன்களையும் அடக்கி நம்முடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்த வேண்டும். எந்த இடத்திலே? இறைவனினுடைய திருவடிகளிலே. இறைவனை மட்டுமே சிந்தித்துக் கொண்டு இருக்கின்ற நாள்தான் விரத நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டா. ஒரு சஷ்டி விரதம் இருக்கும் அல்லது ஒரு சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கும்னு வச்சுட்டா கூட அந்த நாள் முழுக்கவே நம்முடைய சிந்தனை என்பது எப்படி இருக்க வேண்டும், விநாயக பெருமான் மேலேயே நம்முடைய சிந்தனைங்கிறது இருக்கணும் இல்லையா சங்கடகர சதுர்த்தி நாள்ல. அதே மாதிரி ஒரு சஷ்டி விரதம் அப்படின்னு வந்துட்டா சுப்பிரமணிய சுவாமியை மட்டுமே நம்முடைய மனமானது சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆனா இந்த மாதிரியான காய்கறிகளை நாம் உண்ணும் பொழுது அது வெங்காயமாக இருந்தாலும் சரி, அல்லது பூண்டாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம சொன்ன மாதிரி முருங்கைக்காய் முள்ளங்கியாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நமக்கு அந்த சத்வ குணத்தினை தராது, ஒரு விதமான தமோ குணத்தினை தரும். ஒரு சில காய்கறிகள் பார்த்தோம்னா நல்ல உறக்கத்தினையும் தந்துவிடும். நல்ல விரத நாள்ல போய் நல்ல பகல்லே சாப்பிட்டு நல்லா தூங்கின்னு இருப்பா. அந்த மாதிரி பகல்ல சாப்பிட்டுட்டு தூங்குனா அந்த விரதமே பங்கமாகி விடுகிறது அப்படின்னு சொல்றது சாஸ்திரம். ஆக பகலிலே உறங்கக்கூடாது, அந்த தமோ குணம் என்பது வந்துவிடக்கூடாது, நம்முடைய உடம்பிலே நம்மையும் அறியாமல் சோம்பல் தன்மை என்பது வந்துவிடக்கூடாது. இது போக இந்த வெங்காயம், பூண்டு போன்ற அந்த காய்கறிகள் அந்த உணர்வு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மனிதனுக்கு தேவையற்ற உணர்வுகளை தரக்கூடியது. தேவையற்ற உணர்வுனா விரத நாட்களிலே அந்த உணர்வினை கொண்டிருக்க கூடாதுன்னு சொல்றார். அது போன்ற சிந்தனைகள் வந்துவிட்டால் நம்முடைய விரதமானதே பங்கமாகிவிடும் என்பதால் தான் இது போன்ற காய்கறிகளை விரத நாட்களில் தவிர்க்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் ஆய்வு செய்து சொல்லி இருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.